தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதனாலதான் ஒருவேளை பொழுது போடும் அரிட்டாப்பட்டியில அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த திட்டத்தை எதிர்த்தது. ஏன்னா அது பாதுகாக்கப்பட்ட இடம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரம்பரியமான எத்தனையோ செல்வங்கள் அந்த இடத்துல புதைந்து கிடக்கிறது. அந்த இடம் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அசம்பிளியில, சட்டமன்றத்திலே அதற்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்து, நான் ஆட்சியிலே இருக்கும் வரை இந்த திட்டம் தமிழ்நாட்டிலே நிறைவேறாது என்று தெரிவித்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அதை மறுபடியும் இனிமேல் இந்த திட்டம் இங்கே செயல்படுத்தப்பட மாட்டாது என்று அறிவிக்கிறது. ஆனா அந்த திட்டம் வருவதற்கு யார் காரணம்? பாராளுமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, ராஜ்யசபாவில, மக்களவையில இன்னொரு பிரச்சனையில நாங்கெல்லாம் இதையும் சேர்த்து எதிர்த்து கொண்டு அங்கே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா அங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களவையிலே இந்த சட்டம், அதாவது மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த மைனிங் லாஸ் கொண்டு வரப்பட்ட போது அதை நான் ஆதரிக்கிறேன். I completely support this bill என்று தன்னுடைய உரையை ஆரம்பித்து, இந்த மசோதாவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், நாங்கள் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மசோதாவை ஆதரித்தது அதிமுக. பேசியவரை மரியாதைக்குரிய மிகப்பெரிய ஒரு நீண்ட அரசியல் வரலாறு இருக்கக்கூடிய, பாரம்பரியம் இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள். அப்ப எங்க போனார் எடப்பாடி? எதிர்த்திருந்தால், அந்த சட்டம் நிறைவேறாவிட்டால் நம்ம இவ்வளவு போராடி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய உரிமையை அங்க நீங்க ஆட்சியாளர்களுக்காக, அங்கே நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்காக தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்தவர் நீங்கள். யார் துரோகம் செஞ்சது? நீங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திற்கும், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக துரோகத்தை இழைத்து விட்டு இன்னைக்கு வந்து டங்ஸ்டன் பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எத்தனை சட்டங்கள், மக்கள் விரோத சட்டங்கள், இஸ்லாமியருக்கு எதிரான சட்டங்கள் எல்லாத்தையும் கைகட்டி ஏன்னா அவருக்கு நிமிர்ந்து நின்று பழக்கம் இல்லை இல்லையா? வளைந்து கொடுத்தே பழகியவர்கள், வளைந்து நின்றே பழகியவர்கள். அதனால ஒன்றிய அரசாங்கத்திடம் வளைந்து கொடுத்தே தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிட்டாங்க. எல்லா சட்டத்துக்கும் வளைந்து கொடுத்தார்கள். இன்று அவர்கள், ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் பத்தி கூட இல்லை, நம்முடைய சட்டமன்ற தேர்தல் போதுதான் எடப்பாடி அவர்களை தட்டி எழுப்பி வந்து திடீர்னு அரசியலுக்கு வருவார். அதற்கு பிறகு எங்க போவாருன்னு தெரியாது. இப்படித்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல சில பேர் நாம் நாட்டு மக்களுக்காக சாட்டையால் என்னை அடித்துக் கொள்கிறேன். சில நேரங்களில் நான் தளபதியை நினைத்து வருத்தப்படுவது உண்டு. அவரை எதிர்த்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், அவருக்கு ஒரு நல்ல எதிரி கிடைச்சிருக்கலாம். அது கூட இல்லை. பேர் சொல்லக்கூடிய ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார். ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து, தமிழ் மக்களின், தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து, தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதனாலதான் ஒருவேளை பொழுது போடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவரும் இல்லைன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும் இல்லையா? அவர் நல்லா, அவர் கவர்னர் மாதிரி இல்லை, ஆளுநர் மாதிரி இல்லை, நல்ல அரசியல்வாதி போல ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் சட்டமன்றத்துக்கு வருவார், ஆனா பாதியிலேயே எழுந்து போயிடுவார். நான் கூட ஆர்ப்பாட்டத்தின் போது கேட்டேன், எதுக்கு வரீங்க, வீட்டில இருந்தே லீவ் லெட்டர் கொடுத்து கேட்டீங்கன்னா, லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா தளபதி பரவாயில்ல வீட்டில் இருந்தோன்னு சொல்லிடுவார், வான்னு சொல்ல மாட்டார். தொடர்ந்து வந்து நீங்க எந்த தேசிய கீதத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்களோ அந்த தேசிய கீதத்தை அவமதித்து கவர்னருக்கான எந்த ஒரு மாண்பையும் கடைபிடிக்காமல் கவர்னருடைய பதவி என்னன்னே புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் கூட உங்க தலையில குட்ட வேண்டிய ஒரு அவசியத்தை உருவாக்கி யூஜிசிக்கு நம்மளுடைய பல்கலைக்கழகங்களுக்கு நிர்வாகிகளை கூட போட முடியாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீதிமன்றம் அவரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு ஆளுநரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி எத்தனையோ தடைகள், அரசியல் ரீதியான எதிர்ப்புகள், நம்முடைய அமைச்சர்கள் மீதான வழக்குகள், அதையும் தாண்டி தமிழ்நாட்டை நடத்துவதற்கு, மக்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய தொகை அதை வழங்காமல் ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் மண்ணுக்கு, தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அவர்களோடு நேரடியாகவோ இல்லை என்றால் பின்வழியாகவோ அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களை எதிர்த்துத்தான் இன்று நாம் அரசியல் களமாட வேண்டி இருக்கிறது. எதிரிகள் யாராக இருந்தாலும் நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கடமை, நம்முடைய கண்ணியம், நம்முடைய கட்டுப்பாடு, கடப்பாடு அத்தனையும் தமிழ் மண்ணை காப்பது, தமிழ் மொழியை காப்பது, தமிழ் இனத்தை காப்பது என்பதை நினைவிலே வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் வரக்கூடிய தேர்தல் மட்டுமில்லை, அதையும் தாண்டி இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது தந்தை பெரியார் மண் என்ற அந்த திமிரோடு பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை, கடமை, கடமை. நன்றி, வணக்கம்.